அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய மலைப்பாங்கான கிராமத்தைச் சார்ந்த அன்பர் ஒருவர் பேய் பிசாசுகளை விரட்ட எளிமையான முறையில் தாயத்து தயார் செய்வது எப்படி என்று சொல்ல முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். அதுவும் அவர்கள் பக்கத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி இதை செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்காகவும் கிராம பகுதி மற்றும் நகர்ப்புறங்களிலும் பேய் பிசாசு பிடித்ததனால் பாதிப்பில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களை அதிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பேய் பிசாசு பிடித்ததனால் தன்னிலை மறந்து தேவையில்லாமல் பிதற்றிக்கொண்டு காரணமில்லாமல் பயந்து கொண்டு தனிமையான அறையில் இருக்க விரும்புவது, பெற்றோர் உடன் பிறந்தோரை மறந்து தான் யார் என்பதையும் மறந்து அழுக்கு உடைகளை உடுத்திக்கொண்டு முறையாக குளிக்காமலும் சாப்பிடாமலும் ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போலவும் இருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண்ணினை சரி செய்ய வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் கிராம பகுதியில் இருப்பவராக இருந்தால் உங்களுக்கு வெகு எளிதாக கிடைக்கக்கூடிய கட்டுக்கொடி என்கின்ற மூலிகைக்கு நல்ல நேரம் முறையாக பார்த்து இந்த மூலிகைக்கு காப்பு கட்டி பொங்கல் படையல் வைத்து நாட்டு சேவல் பலி கொடுத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறிவிட்டு தூபதீபம் காட்டி இந்த கட்டுக்கொடி மூலிகையின் ஆணிவேர் அறாமல் பிடுங்கி எடுத்து வந்து நீங்கள் கொண்டு வந்துள்ள கட்டுக்கொடி மூலிகையின் ஆணிவேரினை மட்டும் நகமோ இரும்போ கத்தியோ படாமல் நறுக்கி எடுத்து தனியே வைத்து கொண்டு அதை ஒரு சுத்தமான வெள்ளி தாயத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து பேய் பிசாசுகளை விரட்டக்கூடிய மந்திரம் எழுதிய தகட்டுடன் சேர்த்து தாயத்தில் உள்ளே வைத்து பூஜை அறையில் குலதெய்வத்தை வழிபாடு செய்து ஒரு நாள் மட்டும் காலை மாலை என 2 வேளை தூபதீபம் காட்டி பாதிக்கப்பட்ட நபரினுடைய கழுத்து, வலது கை அல்லது இடுப்பு இவற்றில் ஏதாவது ஒரு இடத்தில் நீங்கள் கட்ட வேண்டும். இந்த தாயத்தானது கட்டக்கூடிய நபரினுடைய குலதெய்வத்திற்கு ஏற்றதாக உள்ள நிறத்திலான கயிற்றில் மட்டுமே கட்டப்பட வேண்டும். சிகப்பு அல்லது கருப்பு இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றில் மட்டுமே கட்டப்பட வேண்டும்.
இதை கட்டினால் எந்த நபருக்கு பேய் பிசாசு பிரச்சனைகள் இருக்கின்றதோ, யார் தன்னிலை மறந்து பிதற்றி கொண்டிருப்பது, தெரிந்தவர்களை தெரியாதது போல் இருப்பது, யார் சொல் பேச்சும் கேட்காமல் அடங்காமல் இருப்பது, இது போன்ற பேய் குணங்கள் மாறி மீண்டும் அவர்கள் பழைய நிலைமைக்கு வந்து விடுவார்கள். தாயத்து தயார் செய்து பயன்படுத்துங்கள், முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கட்டுக்கொடி மூலிகை தெரியாத அல்லது கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாத நபர்கள் யாராவது இருந்தால், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாருக்காவது பேய் பிசாசினால் பிரச்சனைகள் இருந்தால், உங்களுக்கு இந்த கட்டுக்கொடி மூலிகையின் வேர் கொண்டு தயார் செய்யப்பட்ட வெள்ளி தாயத்து தேவைப்படுவதாக இருந்தால் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.